தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கான தெய்வீக ஆற்றல் இரண்டு முறை சொந்தம். தேவன் பொறுமையாய் இருந்த முற்காலத்தில் நடந்த பாவங்களை தாம் பொறுத்து கொண்டதை குறித்து தம்முடைய நீதியை காண்பிக்கும் பொருட்டாக கிறிஸ்து இயேசுவினுடைய இரத்தத்தை பற்றும் விசுவாசத்தினாலே பலிக்கும் கிருபாந்தர பலியாக அவரையே ஏற்படுத்தினார். ரோமர் 3ஆம் அதிகாரம் 25வது வசனம்,
26வது வசனம். இன்றைய தினம் இதை குறித்து நாம் தியானிப்போம்.
இங்கே நமக்கு ஒரு உதாரணம் கொடுத்துருக்குறாங்க. ஒரு சின்ன பையன் என்ன பண்ணுறான்னு சொன்னால், ஒரு பொம்மை பாய்மர கப்பலை செய்கிறான். அதை எடுத்துக்கிட்டு அந்த ஊரினுடைய நடுப்பகுதியில் ஒரு ஏரி இருக்குது. அங்கே போய் என்ன பண்ணுறான், ஜாலியாக அவன் விளையாட ஆரம்பிக்கிறான். அந்த சமயத்தில் அந்த படகு என்ன பண்ணிடுது, காணாமல் போயிடுது. அதுக்கப்புறம் ஒரு சில நாட்களுக்கு பிற்பாடு ஒரு கடை வழியாக அவன் நடந்து போகும்போது இவன் செய்த அந்த பாய்மரம் அந்த கப்பல் என்ன பண்ணுது, அந்த கடைக்குள்ளே இருக்கிறத பார்க்குறான். இவன் போய் அந்த உரிமையாளர்கிட்ட கேட்குறான், இது என்னோட கப்பல், நீங்கள் என்கிட்ட கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி. ஆனால் அவர் என்ன பண்ணலை, அந்த கப்பலை கொடுக்கல. அதுக்கு பதிலாக அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இதை நீ வாங்கணும் அப்படின்னு சொன்னால் நீ பணம் கொடுத்து தான்ப்பா வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. இப்போது வேற வழி இல்லாமல் என்ன பண்ணுறான், பணத்தை கொடுத்து அந்த பொருளை வாங்கிட்டு வந்தான். இப்போது அவன் என்ன சொல்லிட்டு வந்தான்னா, வரும்போது அந்த படகை பார்த்து, உன்னை நான் தான் செஞ்சேன், ஆனால் மீண்டும் என்ன பண்ணுறேன், பணத்தை கொடுத்து உன்னை நான் வாங்கிட்டு வந்திருக்கேன், நீ எனக்கு 2 முறை சொந்தமாயிட்ட அப்படின்ட்டு ஒரு விஷயத்த சொல்கிறான். இதே போலதான் தேவன்தான் நம்மளை இந்த உலகிலே படைத்தார். ஆனால் பாவத்தினால சாத்தானுக்கு நாம் விற்கப்பட்டிருந்தோம். ஆனால் கிறிஸ்து இயேசுனுடைய மரணத்தின் மூலமாக, அந்த மீட்பின் மூலமாக நாம் மீண்டும் அவரிடம் கொண்டு வரப்பட்டோம், மீட்கப்பட்டுள்ளோம். அப்படி என்று சொன்னால் 2 முறை நாம் சொந்தமாக்கப்பட்டுள்ளோம் என்று பார்க்கிறோம். விழுந்து போன மனித குலத்தை தேவன் மீட்பதற்கு கிறிஸ்துவை பயன்படுத்தினார். அது அவசியமாக அங்கு இருந்தது என்பதை இங்கே இந்த கதை மூலமாக நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. தேவன் நீதியை நிறைவேற்ற வேண்டியதாக இருந்தது. ஒருவேளை தேவன் மனிதர்களை, அதாவது பாவம் செய்த மனிதர்களை அழித்திருந்தார்கள் என்று சொன்னால் ஒரு மனுஷன் கூட எஞ்சி இருக்க முடியாது, அதாவது மீத இருந்திருக்க முடியாது. ஏன் அப்படின்னு சொன்னால் வேதவசனம் சொல்லுது, ஒருவனாகிலும் நீதிமான் அல்ல என்று சொல்லி வேதம் நமக்கு சொல்லுகிறது. அப்ப பாருங்களேன், தேவன் எவ்வளவு அன்புள்ளவரா நமக்காக நம்மளை தான் அவர் படைச்சாரு. ஆனால் கடைசியில அவர் வந்து நம்மளை என்ன பண்றாரு, திரும்பியும் விலை கொடுத்து கிரயம் பண்ணி நம்மளை என்ன பண்ணாரு, சாத்தான்கிட்ட நம்மளை மீட்டெடுத்திருக்கிறார், நம்மளை காப்பாற்றி இருக்கிறாரு. இந்த அன்பை நம்மளுடைய கற்பனைகளால என்ன பண்ண முடியாது, செய்து புரிந்து கொள்ள முடியாத ஒரு அன்பாக இது இருக்கிறது. இல்லை, இன்னும் குறிப்பாக சொல்ல போனால், பரலோகத்தினுடைய மகிமையை துறந்துவிட்டு ராஜாதி ராஜாவாக இருந்த கிறிஸ்துவானவர் இப்போது மனிதர்களுக்காக மரிக்க வேண்டியதாக, மனிதராக இந்த பூமிக்கு அவர் வந்தார். நம்மளைப் போல அவர் மிகவும் பாடுபட்டார், வியாகுலப்பட்டார், கஷ்டப்பட்டார், சாப்பாடு இல்லாமல் இருந்துச்சு. எவ்வளவோ உபத்திரவங்கள் நம்மை காட்டிலும் அதிகமாய் அவருக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. ஆனாலும் அதையெல்லாம் அவர் சகித்து கொண்டு கல்வாரி சிலுவையில் அப்பாவுக்கும் பிதாவுக்குமான உறவு அங்கே துண்டிக்கப்பட்ட போது அவர் ரொம்ப வியாகுலப்பட்டார். ஆன போதிலும் மனிதர்களை மீட்பதற்காக அவர் பொறுமையோடு சகித்து கொண்டு நம்மை மீட்டெடுத்தார். அந்த அவசியத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அங்கே நம்ம அந்த சிறுவனை பார்த்தோம் இல்லையா? அதே போல தான் இயேசு கிறிஸ்துவும் நம்மளை பார்த்து சொல்லக்கூடிய ஒரு விஷயம், அவரை உண்மையாக பின்பற்றுறவங்களை பார்த்து சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, உன்னை நான் தான்ப்பா படைச்சேன், உன்னை திரும்பவும் விற்று போகப்பட்ட உன்னை நான் மீண்டும் மீட்டெடுத்திருக்கிறேன் அப்படின்ற விஷயத்த அவர்னால மட்டும்தான் சொல்ல முடியும். அவர் அதை சொல்லவும் செய்கிறார் அப்படின்றத நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இவ்வளவு நேரம் சைடில் ஒரு சின்ன வீடியோ ஓடிட்டு இருந்திருக்கும். அதில் பூமியிலிருந்து, அதாவது ஸ்பேஸ் அவ்வளோ தூரத்துக்கு போக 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 தூரம் போய் பார்க்கும்போது நம்மளோட யூனிவர்ஸ் மாதிரியே இருக்கிற நிறைய யூனிவர்ஸ் இருக்குது. அதையெல்லாம் தாண்டி ஒரு சின்ன புள்ளிக்கு கூட தெரியாத பூமியை தேடி நம்மளுடைய தேவன் வந்தார் என்று சொன்னார். எவ்வளவு அன்புள்ளவர் என்பதற்காக தான் அந்த வீடியோ நான் உங்களுக்கு அங்கே காமிச்சிருக்கிறேன். அதுலேயே உங்களுக்கு புரியும் தேவன் எவ்வளவு அன்புள்ளவர் என்பதை. அதை புரிந்து கொண்டு தேவனுக்கு உண்மையாக வாழ்வோம். அவர் நம்மை கொள்ளை பொருளாக நம்மளை மீட்டெடுத்திருக்கிறார். அவர் நமக்கானவர், நம்மில் ஒருவர், நம்மை நேசிக்கின்ற ஒருவர் என்பதை உணர்ந்து அவருக்காக வாழ்வோம். பிறரை கிறிஸ்துவ அண்டைக்கு கொண்டு வருவோம். ஆமேன்.